சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை வந்து அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
ஹலோ. ஆ ம் சாப்பிட்டலாம். நீ சாப்பிட்டியா? இந்த மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ம் ஃபைனல் கடைசி மேட்ச்சு. கடல் புறா st.தாமஸ். ம் ஆ தேர்டு பெருசாமரம். Fourth school team. ம் விளாட்ல ஒழுங்கா. ம் ஃபைவ்.
ஃபோனு.
சென்ட் தாமஸ் அணியினர் ஒரு புள்ளியும், கடல் புறா வேம்பார் அணியினர் ஒன்பது புள்ளிகளும். எட்டு புள்ளி முன்னிலையில் வேம்பார் கடல் புறா. சென்ட் தாமஸ் கபடி குழு நடத்திய முதலாம் ஆண்டு கபடி போட்டியில் இறுதிப் போட்டி
நடந்துகிட்டு இருக்கு. என்ன இது இன்ஸ்டாகிராமா?
சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கபடி போட்டிக்கு மூன்றாவது பரிசு மூன்றாவது பரிசுக்கான கோப்பை வழங்கிய ஆர் அந்தோணிராஜ் நாடார் புஷ்பம் அவர்கள் மாதரிசிபுரம் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
டேனியில் வந்துட்டான்.
சென்ட் தாமஸ் கபடி குழு நடத்திய முதலாம் ஆண்டு கபடி போட்டிக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைகள், ஒரு வெகுமதி புள்ளி, ஒருங்கிணைப்பு நன்கொடைகள் செய்து ஊக்கப்படுத்தி இந்த விளையாட்டுப் போட்டியினை சிறப்பாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சென்ட் தாமஸ் கபடி குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்ட் தாமஸ் ஒரு புள்ளியும் கடல் புறா பத்து புள்ளி. வெகு விறுவிறுப்பான ஆட்டம். இரு அணியிலுமே சமபலம் அணிகளை எப்பொழுது வேண்டுமானாலும் ஆட்டத்தை மாற்றுவார்கள். தாமஸ் அணி ஏபிடி என்பவர் இரண்டே ரைடில் ஒரு டீமை ஆல் அவுட் செய்தவர். இடைவேளை இடைவேளையின் போது கடல்புறா அணியினர் பத்து புள்ளியிலும் சென்ட் தாமஸ் அணியினர் ஒரு புள்ளியும் எடுத்து வெகு விறுவிறுப்பாக இரு அணிகளுமே சம பலம் வாய்ந்த அணிகளை எப்பொழுது வேண்டுமானாலும் ஆட்டத்தை மாற்றி அமைக்கக்கூடிய திறமை இரு அணிகளுக்குமே உண்டு. ஜெர்சி நம்பர் ஒன் டூ இரு வீரரும் விளையாட ஆரம்பித்தாலே ஆட்டம் தன் வசம் வந்துவிடும். எங்களுக்கு சென்ட் தாமஸ் கபடி குழு நடத்திய முதலாம் ஆண்டு கபடி போட்டிக்கு இரண்டாவது பரிசு ரூபாய் இருபதாயிரம் வழங்கி சிறப்பித்த எஸ் டி சி புக்ஸ் உரிமையாளர் தினேஷ் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு இரண்டாவது பரிசுக்கான தொகை இருபதாயிரம் கொடுத்து ஊக்கப்படுத்திய எஸ் டி சி புக்ஸ் உரிமையாளர் தினேஷ் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு சென்ட் தாமஸ் கபடி குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். தினேஷ் வாங்க. எங்களுக்கு இரண்டாவது பரிசு ரூபாய் இருபதாயிரம் இருபதாயிரம் கொடுத்து சிறப்பித்த எஸ் டி சி புக்ஸ் உரிமையாளர் தினேஷ் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
ஒரு புள்ளி சென்ட் தாமஸ். எங்களுக்கு இரண்டாவது பரிசு ரூபாய் இருபதாயிரம் கொடுத்து கடைசி ஐந்து நிமிட ஆட்டம் சிறப்பித்த எஸ் டி சி புட்ஸ் உரிமையாளர் தினேஷ் அவர்களை வருக வருக என சென்ட் தாமஸ் கபடி குழுவின் சார்பாக வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. சென்ட் தாமஸ் கபடி குழு நடத்திய முதலாம் ஆண்டு கபடி போட்டிக்கு இரண்டாவது பரிசு ரூபாய் இருபதாயிரம் கொடுத்து சிறப்பித்த எஸ் டி சி புட்ஸ் உரிமையாளர் தினேஷ் அவர்களுக்கு சென்ட் தாமஸ் கபடி குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
கடைசி நான்கு நிமிடம்.
சென்ட் தாமஸ் அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர் இருபத்தைந்து பாயிண்டுகள் வித்தியாசம் இருந்தாலும் அணியை தன்வசம் கொண்டு வருவதற்கான முழு திறமை உள்ள அக்கறை மணி அவர்கள் அவர்களுடைய ரைடை பார்ப்பதற்கு ஆவலோடு இருக்காங்க. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். அவர் கடைசி ரைடு தான் பண்ணுவாரு. தேர்ட் ரைட் சென்ட் தாமஸ் அணியினருக்கு. ஒரு புள்ளி சென்ட் தாமஸ், ஒரு புள்ளி சென்ட் தாமஸ் அணியினருக்கு, ஒரு புள்ளி சென்ட் தாமஸ் அணியினருக்கு.
ஒரு புள்ளி கடல் புறா அணியினருக்கு. Time out. Second half first time out கடல் புறா அணியினருக்கு. கடல் புறா அணியினர் பதினான்கு, சென்ட் தாமஸ் அணியினர் நான்கு. சென்ட் தாமஸ் கபடி குழு நடத்திய முதலாம் ஆண்டு கபடி போட்டியில் இறுதிப் போட்டி. இந்த ஆட்டத்தை மாற்றி அமைக்கும் திறமை இரு அணிகளுக்கும் உண்டு. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
வீட்டுக்கு போல நீலாம் சைடுல நின்று பார்க்கா. ரைடு பண்ணாதான் பிடிக்க முடியும். பல்ப் அடிச்சு மட்டும் ஓடி போய் பிடிக்க முடியுமா?
ஏ விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது எதுக்குல நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? இருங்கள, விளையாடட்டும்ல, அனுபவம் தான்ல. விளையாட விளையாட சும்மா கையை கொடுங்க கையை கொடுங்கன்னா நான் உள்ளூர் டீம்னா ஃபைனலாக இருக்குல்ல தம்பி, வேற மேட்சா ஃபைனலில்.
கரையிலிருந்து யாரும் கமெண்ட் செய்ய வேண்டாம். அமைதியா இருந்து ஆட்டத்தை மட்டும் பாருங்க. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
இங்க எதுக்கு வந்தா எல்லாரும் விளையாட மாட்டாங்க, எல்லாரும் இருக்க போய் தான் விளையாடுறாங்க.
அருமை.
ரைடரை பூரா கையில் உள்ள வச்சுக்கிட்டாங்க.
ஒரு புள்ளி சென்ட் தாமஸ். அவருக்கு இரண்டு ரைடு மட்டும் கிடைத்தால் போதும். எங்களுக்கு மூன்றாவது பரிசுக்கான கோப்பை வழங்கி சிறப்பித்தார்.